Yeah. Though they might erase it, eh?
அவர்கள் தலைவர் வசம் மனு அளிப்பார்கள்.
கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய பல மாணவர்கள் இந்த பகுதியை சார்ந்தவர்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கேதான் நான் இங்கே தருமபுரிக்கு வந்து இங்குள்ள சகோதரர்களை, குறிப்பாக நம்முடைய அருமை சகோதரர் சாதிக் பாட்சா அவர்களை சந்தித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை அறிமுகப்படுத்தி இங்கே தருமபுரியில தொடங்கிய இந்த பணி, அப்போது தருமபுரி மாவட்டம் என்பது கிருஷ்ணகிரி மாவட்டத்தையும் ஒன்று சேர்ந்த மொத்த மாவட்டமாக இருந்தது. இங்கே அமர்ந்திருக்கின்ற நசீர் அகமது அவர்கள் காவல்துறையில பணியாற்றினாலும் கூட இந்த சமுதாய பணிகள்ல பெரிதும் அக்கறை கொண்டு பணியாற்றிய அந்த காலங்கள் எல்லாம் என்னுடைய நினைவலைகளிலே வந்து செல்கின்றது. ஒரு மிகவும் வறிய நிலையில வாழக்கூடிய முஸ்லிம்கள் வாழக்கூடிய மாவட்டம் தருமபுரி. நல்ல கடுமையான உழைப்பாளிகள், அவர்களுக்கு மத்தியில தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த பேரியக்கம் தொடங்கி அது தன்னுடைய பணிகளை ஆற்ற ஆரம்பித்தது. எங்களுடைய வாணியம்பாடி இஸ்லாமியா கல்லூரியில அப்போது வரலாற்றுத்துறை தலைவராக இருந்து அதன் பிறகு அந்த கல்லூரியினுடைய முதல்வராக பணியாற்றிய மேஜர் பேராசிரியர் சையத் சஹாபுதீனும் கூட அந்த ஒருங்கிணைந்த தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தவர் தான். எங்க மாவட்டத்துல வந்து எவ்வளோ பெரிய பணிகளை செய்கின்றீர்கள், இந்த பணிகள் சிறப்பாக வேண்டும் என்று சொல்லி அவருடைய சொந்த ஊரிலையும் கூட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய கிளையை தொடங்குவதற்கு அவரே ஒரு கல்லூரி பேராசிரியராக முதல்வராக இருந்து அந்த கிளைகள் எல்லாம் தொடங்கப்பட்டு மிக சிறப்பான முறையில அந்த பணிகள் நடைபெற்றது.
ஆக இந்த திரு தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் நம்முடைய இந்த சமுதாய பேரியக்கம் வேரூன்றியது இந்த தருமபுரியிலே தான். அந்த தருமபுரியில இன்றைக்கு நம்முடைய சொந்த கட்டடத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அறக்கட்டளையின் சார்பாக ஒரு பள்ளிவாசல், தொழுகை கூடம், அதே போல மாணவர்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கூடம், அது மட்டுமல்ல நம்முடைய மாணவர்களுக்கு பள்ளி படிப்பை அவர்களுக்கு மாலை நேரத்தில் அந்த கல்வி அபிவிருத்திக்காக வேண்டி உதவக்கூடிய நிறுவனம். அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பல்வேறு போட்டித் தேர்வுகள், இன்று உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்றால் போட்டித் தேர்வுகள் எழுத வேண்டிய ஒரு நிலையில இருக்கின்றோம். நீட்டு போன்ற போட்டித் தேர்வுகள், அந்த போட்டித் தேர்வுகள் நடத்தக்கூடிய ஒரு பயிற்சி நிலையம், அதையும் தாண்டி அரசாங்கத்தினுடைய பல்வேறு பணிகளில் காவல்துறை உள்ளிட்ட பணிகளில் சேர வேண்டும் என்றால் அங்கேயும் போட்டித் தேர்வுகள் இருக்கின்றது. அந்த போட்டித் தேர்வுகளுக்கும் நம்முடைய மக்களை தயாரிக்க வேண்டிய அத்தியாவசிய பணி இருக்கின்றது. இவற்றுக்கெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒரு பல்நோக்கு சேவை நிறுவனமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த மர்கஸ் அது கெட்டி முடித்து முழுமையடையும் போது எப்படி படிப்படியாக பல்வேறு சேவைகளை இன்ஷா அல்லாஹ் செய்யவிருக்கின்றது. இந்த பணிகளுக்கு இங்கே கூடியிருக்கக்கூடிய நீங்கள், இதை பார்க்கக்கூடிய பல்வேறு சகோதர சகோதரிகள் தாராளமாக, ஏனென்றால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கம், மக்களிடமிருந்து பெறக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துதான் நாம் பல்வேறு நல்ல நல்செயல்களை, மக்களுக்கு தேவையான நன்மைகளை செய்து வருகிறோம். அதே போல இந்த பல்நோக்கு மர்கஸ் கட்டிடப் பணிகள் சீக்கிரமாக நிறைவடைவதற்கு தேவையான பொருளாதார உதவிகள் அல்லது அதற்கு தேவையான கட்டுமான பொருட்களை நீங்கள் அளித்து விரைவில் இந்த பணி நிறைவடைவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நம்முடைய மாவட்ட தலைவர் சுபேதார் அவர்களுடைய ஒரு பெரிய கவலை, இந்த கட்டடத்தை சீக்கிரமாக நல்ல முறையில் முடிக்க வேண்டும் என்று. அதற்காக அவர் பல முறை என்னையும் நம்முடைய மற்ற தலைமை நிர்வாகிகளையும் தொடர்ந்து தொடர்பு கொண்டு அவர் இதை பற்றியே தொடர்ந்து எங்களுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருப்பார். அவரோடு சேர்ந்து பணியாற்றக்கூடிய நம்முடைய மாவட்ட நிர்வாகிகளும் முழு ஒத்துழைப்போடு இந்த பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இந்த மர்கஸ் கட்டடம் விரைவில் இங்கே கட்டி முடிக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் திறப்பு விழாவில் அல்லாஹ் நாடினால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த திறப்பு விழாவிலையும் பங்கு கொண்டு அந்த முதல் தொழுகையும் அங்கே அந்த மர்கஸில் இருக்கக்கூடிய தொழுகை கூடத்தில் அந்த மர்கஸினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய தொழுகை கூடத்தில் அந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும்
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
ஆமீன் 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 ஆமீன்.
கிருபை செய்வானாக என்று பிரார்த்தித்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹ் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எல்லா அருள் வளங்களையும் தருவதற்கு வல்லோனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
நம்முடைய அரசு ஹாஜி ஃபஸ்லே கரீம் சாஹிப் அவர்கள் துவா செய்வார்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام ونجنا من الظلمات إلى النور وجنبنا الفواحش ما ظهر منها وما بطن. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك وغضبك والنار. शरीरों की शरारत से हिफाजत फरमाइए, फितीन के फितनों से हिफाजत फरमाइए, बुरे लोगों की बुरी नज़र से हिफाजत फरमाइए, बदख्वाहों की बदख्वाही से हिफाजत फरमाइए। गर्ज़ अल्लाह इसके लिए जितने ज़रूरतें हैं, सहूलतें हैं, तमाम अपने गैबी ख़जाने से पूरी फरमाइए। उसके लिए शक्लों के तौर पर, सबब के तौर पर हम सबको कबूल फरमाइए। हमारे जान माल सलाहियतों को, फ़िक्रों को कबूल फरमाइए। अल्लाह अल्लाह हम तमाम के जायज़ मुरादों को अपने फ़ज़ल से पूरा फरमाइए। सरकार दो आलम सल्लल्लाहु।
நகர தலைவர் சாதிக் அவர்கள் நன்றி உரை.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தமுமுகவினுடைய மர்க்கஸ் கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்ட வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு பல நாள் கனவாக இருந்த இந்த இடத்தில் மர்க்கஸ் கட்டிடம் கட்டி தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.